Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து இந்த சாரீ ஃபுல்லாக ப்ளவுஸும் சாரியும் ஒரே மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இப்போ வந்து ஜோதிகா சாரீ அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சாரீ தான் இது. ஆக்சுவலாக சில்க் காட்டன் சாரீ தான். அவங்க வந்து எனக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷன் இருக்குது, எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் ஸ்டிச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து அவங்க வந்து thirty size thirty six size blouse தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவங்க சின்ன ஒரு ஆல்டர் சொல்லியிருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக அளவு ப்ளவுஸ் கொடுத்தது வந்து ஆஃப் ஸ்லீவில் தான் கொடுத்துருக்காங்க. பட் வந்து இவங்க த்ரீ ஃபோர் ஹேண்ட் வச்சு சின்னதாக ஒரு பஃப் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் ஸ்டிச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இப்போ வந்து மெஷர் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணுறேன். நாலாக மடித்து இப்போ போட்டுக்கிட்டு நம்ம ஃபோல்டிங் இருக்கிற சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ணுறேன். பத்து இன்ச் அளவுக்கு வந்து உயரம் எடுத்திருக்கேன். ஏன்னா அரை இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் கீழே போயிடும், மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் போயிடும். அதனால் அவங்களோட சைஸ் வந்து ஒன்பது இன்ச்சு வர மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. இப்போ நம்ம ஆஃப் ஸ்லீவ் தானே கொடுத்துருக்காங்க, அதை வச்சே நான் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். மெஷர் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து நம்ம பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுக்காக மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு நார்மல் ஸ்லீவுக்கு வந்து நம்ம எப்படி கட் பண்ணோமோ அந்த ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணிடுறேன், மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக லைட்டாக பஃப் வைக்கிறோம். அதனால் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவு உயரம், ரெண்டு ரெண்டு இன்ச் அளவு அகலம் வச்சுட்டு அதில் வந்து நான் லைட்டாக வந்து இந்த ஷேப் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு சில வீடியோஸில் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, இந்த பஃப் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறது எங்களுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போடுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு இன்ச்சு அகலம் ரெண்டு இன்ச்சு உயரம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு கட் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா எந்த அளவுக்கு நம்ம பஃப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் இப்போ கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷேப் எடுத்துக்கோங்க. நான் வந்து கட் பண்ணும்போது ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஷேப் எடுத்துருவேன். ஒரு சிலருங்க வந்து லைனிங் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷேப் எடுப்பாங்க. பட் வந்து நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஸ்லீவ் கட் பண்ணும்போதே ஷேப் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஷேப் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த ஃபில்ட்டு வைக்கணுன்றதுக்காக தான் ஒரு சின்னதாக நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டேன். சென்டர் பாயிண்ட்டும் அப்புறம் அந்த எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணும்னு சொல்லிவிட்டு அந்த அளவுக்கு வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறேன். இப்போ சைடில் வந்து கொஞ்சம் துணி பத்தலை ப்ளவுஸ் ஸ்லீவுக்கு, அதுக்கு வந்து துணி ஜாயின் பண்ணுறதுக்காக நான் வந்து பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். கரெக்டான அளவு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து துணி பத்தலைன்னு சொல்லிவிட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி துணி பத்தலைன்னு நீங்களும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம், தப்பு கிடையாது. துணி பத்தலைன்னு சொல்லிவிட்டு நம்ம புதுசாக தைக்கிறவங்க வந்து கொஞ்சம் பயப்பட்டுட்டு கூட கட் பண்ணாமல் இருப்பாங்க. நான் கற்றுக்கிட்ட புதுசில் இந்த மாதிரி அனுபவத்தெல்லாம் நான் வந்து சந்திச்சிருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து பயப்படாமல் துணி பத்தலைன்னா கூட நீங்கள் எந்த அளவுக்கு துணி பத்தலையோ அந்த அளவுக்கு லைனிங் கிளாத் எப்படி மீந்திருக்கும் அதை வச்சு நீங்கள் வந்து ஜாயின் போட்டுக்கலாம்.
ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் உள்ளே தானே போகுது, லைனிங் வந்து ஜாயின் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பில்லை. இப்போ மெயின் கிளாத்துக்கே நிறைய வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஜாயிண்ட் கொடுத்து தான் தைக்கிறோம். ஏன்னா பார்டர் இருக்கும், அந்த பார்டர் வந்து கம்பல்சரியாக ஸ்லீவுக்கு வேணும் அப்படின்றதுனால அதனால் சொல்லி கட் பண்ணுவோம். துணி பத்தலைன்னா சைடில் ஜாயின் பண்ணி தான் கொடுப்போம். அப்போல்லாம் நம்ம ப்ளைன் ப்ளவுஸ் தான் ப்ளவுஸ் தைப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட்டே இல்லாத மாதிரி கிளாத்தை வந்து நம்ம போட்டு ஸ்டிச் பண்ணி கட் பண்ணிக்குவோம். இப்போல்லாம் அது மாதிரி கிடையாது. பார்ட்ரு வே இருக்கிற இடத்துல வந்து நம்ம பார்ட்ரு கைக்கு வேணுன்றதுனால துணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் சைடில் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். நான் லைனிங் வந்து கட் பண்ணிட்டேன். அதை வந்து மெயின் ப்ளவுஸில் வச்சு இது மாதிரி தான் வந்து கட் பண்ணிக்குவேன். நான் எக்ஸ்ட்ராவே துணி விட்டு தான் கட் பண்ணிக்குவேன். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் கட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு லைனிங் கட் பண்ணிவிட்டு அதில் மெயின் ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்குவேன். பட்டிக்கும் ஊக்கு பட்டி ஐ பட்டி எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரே மட்டும் நான் மிஷினில் வந்து உட்காருவேன். மிஷின் மேலே வச்சு நான் எதையுமே கட் பண்ண மாட்டேன். இது வந்து ஊக்கு பட்டியும் ஐ பட்டியும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மிஷினில் உட்காரும்போது ஒரு நாற்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சிடலாம். அப்படியே நம்ம எந்த ஒரு டிவி பார்க்காம யாருக்கிட்டேயும் பேசாமல் ஸ்டிச் பண்ணாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நான் எல்லா கிளாத்தும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லா கிளாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷின் மேலே உட்காந்து ஸ்டிச் பண்ணால் சீக்கிரமாக முடிச்சிடலாம். எப்போவுமே நான் இது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா நம்ம கழுத்து பீஸ் வேணும். அதுக்கப்புறம் வந்து சைடில் எதுக்காவது பட்டி ஊக்கு பட்டி ஐ பட்டி அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எதுக்கு கட் பண்ணிக்கிறேன்னா, நம்ம வந்து துணி இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால நம்மளுக்கு கேன்வாஸ் பேப்பர் வைக்கிறதுக்காக இந்த கிளாத்தை வந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கேன்வாஸ் பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக இது ஒரு சிம்பிள் ப்ளவுஸ் தான், ஆனால் போடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டேன். நெக்கு தைக்கும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. நார்மல் ப்ளவுஸ் தான், ஆனால் கேன்வாஸ் பேப்பரை வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த சாரீக்கும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்திருக்கு. ஸ்டிச் பண்ணி முடிச்சதுனே நீங்கள் அயன் பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து பாருங்கள், கரெக்டாக அந்த ஜாயிண்ட் வந்து எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன். லைட்டாக பஃப் வர மாதிரி தைச்சிருக்கேன்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி பஃப் வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணேன். சூப்பராக இருக்கும். இப்போயே அதே ட்ரெண்டிங்கில் தான் இப்போ நிறைய ப்ளவு பஃப் ஸ்லீவ் தான் தைக்கிறாங்க. கொஞ்சம் நே கொஞ்சம் கா கொஞ்சம் வருஷமாக வந்து ஆஃப் ஸ்லீவு எந்த ஒரு பஃப்பும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து ஆஃப் ஸ்லீவுக்கும் பஃப்பு, த்ரீ ஃபோர் ஸ்லீவுக்கும் பஃப்பு, எல்போ ஸ்லீவுக்கும் பஃப்பு, நிறைய பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. நான் பேக் சைடு வந்து இந்த மாதிரி கேன்வாஸ் பேப்பர் யூஸ் பண்ணி தைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேன்வாஸ் பேப்பர் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வச்சு எம்மிங் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.